Welcome to journey with J. நான் உங்கள் ஜெகநாதன். நாம் வந்து இப்போது துனிப் டவரில் தான் இருக்கிறோம். ஓகே, எனக்கு என்னென்னா ஒரு இந்த டவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே நேற்று பார்த்தோம் அந்த போன வீடியோவில், அதோட கண்டினியூஷன் தான் இது. இங்கே வந்து ஒரு ரிவர் போகுது பார்த்தீங்களா? என்ன ரிவர் சொன்னேன்? கிட்டத்தட்ட வந்து Danube River. இந்த டவர் பேரும் அதுதான். எனக்கு அதுதான் வந்து இந்த ரிவரோட பேரை தான் இதுக்கே வச்சுருக்காங்களோன்னு எனக்கு தோணுதுங்க. பாருங்கள், அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க இல்லையா, Danube River. இந்த ரிவரை பற்றி சொல்லணும்னா யூரோப் கண்ட்ரியோட செகண்ட் லார்ஜஸ்ட் ரிவர் இதுதான். இந்த ரிவர் வந்து மொத்தம் இதோட கிலோமீட்டர் வந்து 2850 கிலோமீட்டர் வந்து லென்த்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய, நம்ம கன்னியாகுமரியிலேருந்து போகிறோன்னா ஆல்மோஸ்ட் வந்து டெல்லியெல்லாம் தாண்டி போயிடும், அந்த அளவுக்கு நல்ல லென்த்துன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து வந்து ஒரு இது வந்து ஒரு 8 கண்ட்ரீஸை வந்து கிராஸ் பண்ணி வருதுங்க ஒட்டு மொத்தமாக. இப்போ நம்ம ஒவ்வொரு கண்ட்ரியாக வந்து நமக்கு இதாகுது இல்லையா, அதே போல் இது வந்து கிட்டத்தட்ட வந்து என்னென்ன பார்டர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுதுன்னா ஜெர்மனி, ஆஸ்ட்ரியா, ஸ்லோவேக்கியா, ஹங்கேரி, அதே மாதிரி Serbia, Romania, Moldova and Ukraine, இன்னும் இந்த மாதிரி ஒரு 2-3 கண்ட்ரீஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி போகுது. ஆனால் ஜெர்மனில் தான் இந்த நதி உருவாகுது. இந்த நதி தான் வந்து ஒரு இவங்களுக்கு வந்து இந்த நம்ம ஆஸ்ட்ரியாவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, கடற்கரை இல்லை அப்படிங்கிறத வந்து பூர்த்தி செய்து, நம்ம ஊர்களெல்லாம் அந்த கடற்கரை கடைகள் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, இந்த ஆற்றங்கரையில் அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய துறைமுகமும் வச்சுருக்காங்க. 12 மில்லியன் டன் வந்து பொருட்கள் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணிக இடமாகவும் அது அந்த ரிவர் தான், Danube River தான் இருக்குது. அந்த ரிவரை சுற்றி இருக்கிறதுனால அந்த ஏரியாவும் மிகவும் செழிப்பாக செழுமையாக இருக்குது. அதில் நான் உங்களுக்கு வந்து அந்த ரிவரை பற்றி சொன்னேன் இல்லையா, அப்போவே Danube River சொன்னேன் இல்லையா, 2800 கிலோமீட்டருக்கு மேலே ஓடுது, எல்லா கண்ட்ரிஸ் பார்டரையும் வந்து இது ஷேர் பண்ணுது. அந்த ரிவர் ஏரியா தாங்க, அதோட ஒரு பார்ட்டு தான் இந்த ரிவர், Danube ரிவரோட பார்ட்டு.
வாங்க மேலே பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நம்ம மாடிக்கு வந்தாச்சுங்க. மாடியிலேருந்து பார்க்குறது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அதோட ஒரு ஃபுல் ஹைட்டில் இருக்கிறோன்னு வச்சுங்களேன். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ரிவர், அப்படியே அந்த ரிவரும், அடுத்து வந்து அந்த வியனாவோட அழகும் சான்ஸே இல்லைல்ல. இதே நம்ம யோசிச்சு பார்ப்போம். இப்போ நம்ம சம்மரில் வந்து இருக்கிறோம், இவ்வளோ அழகாக பார்க்க முடியுது. விண்டரில் வந்தால் அப்படியே இதெல்லாம் ஒயிட்டாக இருக்கும்ல. வருவோங்க விண்டர்லேயே ஒரு வாட்டி நம்ம வந்துட்டு இந்த ஏரியா எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்த ஏரியாலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணோம், நானும் பார்த்து என்ஜாய் பண்ணோம். அதுக்காகவே நம்ம வரலாம். இங்கே பாருங்கள் அந்த பில்டிங்ஸ்லாம், பா சூப்பரில். இது வந்து அதான் சொன்னேன்ல, அங்கே வந்து சிட்டி சென்டர் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவிலேருந்து பார்க்கும்போது வேறு ஒரு கலர் கொடுத்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஒரு டவர்லேருந்து பார்க்கும்போதே அந்த ஊரோட அழகே தனி அழகு தான்ல, சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ஊரை பார்க்குறதுக்கு. நமக்கு வந்து ஊரில் சொல்லணும்ல, ரெண்டு கண்ணு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி இதில் மேலே அந்த டவர்லேயே வந்து ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த பார்க்கில் நீங்கள் வந்து தனியாக அந்த டிக்கெட் எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. பார்க்கை சுற்றி காமிக்கிறது. அந்த கீழே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அது பாட்டுக்கு போதுங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோ பெரிய பார்க்கில் கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன் ஆயிரக்கணக்காக 1000 ஏக்கருக்கு மேலே இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய பார்க், நீங்கள் வந்து பார்த்தா தெரியும். இந்த மாதிரி வண்டி இருக்குது, நீங்கள் பாட்டு ஜாலியாக ஏறி உட்காந்துட்டு கூட போகலாங்க. எப்படிங்க வியனா நல்லா இருக்கா சிட்டி? என்ஜாய் பண்ணுறீங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ அடர்த்தியான ஏரியா இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா எல்லாமே அரண்மனை மாதிரி இருக்குது. அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள் அந்த பிரமிப்பை. இந்த ரிவர் ஒட்டி ஒரு சில ஏரியா மட்டும்தான் அந்த நியூ பில்டிங்ஸ்லாம் இருக்குது. அதுவும் நான் சொன்னேன் பாருங்கள், அந்த மலைகள் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து ஒரு 64% வந்து மலைகள் தான் வியனாவில் ஆஸ்திரியாவில். அது போக தான் மித்த நிலப்பரப்புகள் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து அப்படி நம்ம இங்கே கீழே உள்ள இடங்கள். நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ரிவர் அது பக்கத்தில் உள்ள இடம். நம்ம இங்கே வந்துட்டோம். கீழே வந்து ஒரு பாலத்தில் தான் அந்த விஷுவல் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷன் மேலே அந்த பாலத்துலேருந்து இந்த ஏரியா காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது அந்த கலர்ஸில். இங்கே உள்ள அந்த ஒரு அழகையே நீங்கள் எங்கே கேமரா வச்சாலும் அழகாக இருக்குது. அது வந்து இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, ட்ரெயின் போயிட்டுருக்கு. எங்கே கேமரா வச்சாலும் அந்த ஒரு ப்ளூ வந்துட்டாலே அழகு தான் பாருங்கள். இது அந்த டவர்லேருந்து நம்ம கீழே இறங்கி வந்தோம்னா ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் எதாவது வாங்கினா வாங்கிக்கலாம், ஆனால் ரேட்டை பார்த்துட்டே வாங்குங்க, அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். எல்லாமே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலான ஒரு ஹைஜீன் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. இன்டீரியராக இருக்கட்டும், எதுவானாலும் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொருட்கள் கூட பாருங்கள், அந்த கடையில் அடுக்கி வச்சுருக்க விதங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. கண்ணாபின்னான்லாம் இருக்காது, மொத்தமாக அள்ளி போடுறது இதெல்லாம் இருக்காது. இதான் டவரு முடிச்சிட்டோமே, நம்ம தான் பார்த்தாச்சு இல்லையா.
ஃப்ரெண்ட்ஸ், டவரை பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வெளியே இருக்கிறோம். அப்படி இங்கேருந்து போனோம்னா ஆப்போசிட்டில் வந்து ஒரு ரிவர் இருக்குது. அப்படி நம்ம போகலாம். பாருங்கள் மக்களே, அழகாக வச்சுருக்காங்க. அங்கங்கே அணில் ஓடி விளையாடுது. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, நல்ல பெரிய பார்க்கு, ஆல்ரெடி சொன்னது தான். டென்னிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து நிறைய டென்னிஸ் விளாட்றதுக்கு கிரவுண்ட் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரீ தான். பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் பெஞ்சு போட்டிருக்காங்க. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டு கேக் இருக்குது சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். மியூனிக்கில் வாங்கின வேப்பருங்க இங்கே யூஸ் ஆகுது பாருங்கள். எனக்கு வந்து இந்த ட்ரிப்பு கிளம்பும்போது என்னென்னா வந்து சரி தனியாக போகணுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைலமாலே இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சரி எப்போ, ஏன்னா ஊர் சைடில் வந்து நம்ம எப்படியும் ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த மாதிரி தானே எப்படியும் சுற்றிட்டு இருப்போம். ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை ஃபேமிலி ஏதோ அந்த மாதிரி தான் நம்ம சுற்றிட்டு இருப்போம். இப்படி ஒரு தனி ட்ரிப்பு, அது யூரோப் ட்ரிப்பு அப்படின்னு பிளான் பண்ணும்போது பிறகு வந்து ஏன்னா அது பிஸ்னஸ் ட்ரிப் தான். அதுக்கப்புறம் அது வந்து நம்ம எல்லா இடமும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி அப்படியே பிளானை மாற்றினேன். விசா வந்து ஒரு 45 டேஸ் கிடச்சிது. அதனால் அதை அப்படி மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் தனியாக போகிறதுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் வரேன்னாரு, அவருக்கு விசா கிடைக்கல ஒரு சில சூழலால். அதுக்கப்புறம் சரி ஓகே, நான் என்ன யோசித்தேன், சரி நம்ம என்ன டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடலாமான்னு பார்த்தா அவ்வளோ அமௌண்ட் போட்டு ரீஃபண்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படியும் அந்த பிஸ்னஸ் மீட்டு போகிறோமா, சரி ஓகே அப்படி நம்ம கன்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ தான் சரி வரும்போது சரி ஏன்னா அதை தனியாக வரேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, ஏன்னா போன வாட்டிலாம் வரும்போது எல்லாம் ஒரு டீமாக வந்திருந்தோம். தனியாக வரும்போது அந்த தயக்கம் இருக்கும், மேக்ஸிமம் எல்லாருக்கும் தயக்கம் இருக்கும், ஓகேங்களா. அது என்னென்னா எனக்கு வந்து அந்த தயக்கம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா நிறையா பேர் வந்து சோலோவாக இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா புது புது மக்களை பார்க்க முடியுது, எல்லார்ட்டையும் பழக முடியுது. அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஒரு தனியாக இருக்கிறோம் அந்த மாதிரி ஃபீல் இல்லைங்க உண்மையை சொல்ல போனால். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே நீங்களே ட்ரிப்பை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொரு இடமும் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. கொடுக்குறதுனால வந்து என்ன, நீங்கள் போகும்போது எல்லா இடத்துலையும் வந்து எதாவது தெரியலனா கூட யார்கிட்டயா கேட்டால் அவங்க கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பழகணும், போயிட்டு பேசணும், ஒரு ரெண்டு இருக்காமல் அந்த மாதிரி. இங்கேயும் வந்து ஒரு சிலர் இதாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நமக்கு அந்த ஒரு நாள் 2 நாள் கொஞ்சம் இதாக இருக்கும். நமக்கு வந்து எப்படி வந்து இந்த ட்ரெயினில் போகிறது, பஸ்ஸில் போகிறது இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது பழகிரும். ஓகே, கூகுளில் போட்டாலே அது வந்துடும். இந்த ட்ரெயின் எடுங்க, இந்த பஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனாக எடுக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது பழகிடுது. ஓகேங்களா? அப்போ அது பழகினோடனே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக மாறிடுது. ஓகே பரவாயில்ல. இப்போ நம்ம ஊர்லேருந்து கிளம்பும்போது நினச்சதுக்கும் இங்கே வந்ததுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே பாருங்கள், நான் கிராஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற வண்டியை வந்து அவ்வளோ சடனாக பிரேக் அடித்து நிப்பாட்டுறாங்க. நான் போங்கன்னா இல்லை இல்லை அப்படின்னோடனே சரி ஓகே நம்ம வந்துட்டு thanks சொல்லிட்டு வந்தோம். ஓகேங்களா? அப்போ அது வரும்போது வந்து நமக்கு ஈஸியாக மாறுது. நம்ம இப்போ போன எல்லா கண்ட்ரியுமே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுத்துருக்கு. எதுவுமே எனக்கு வந்து ஒரு பேடான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நல்லா இருக்குது. அதான் இப்போ நிறைய இடங்கள் நம்ம அப்பப்போ தனியாக சுற்றுறோம். அதாவது இந்தியாவுக்குள்ளே ஃபாரின் போனால் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் போகிறோம். இப்போ அதனால் போகும்போது ஃபுல்லாக சரி இனி போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. வீடியோ எடுத்து நம்ம போடலாம். இப்போ நம்ம பார்க்குற இடத்த வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்க்கட்டும், எல்லோரும் ஒவ்வொரு கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ போடுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நான் போகிற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன விஷயம்னா, இப்போ நம்ம படம் வந்து துரிதம் படத்தை வந்து நம்மளோட சேனலில் போடலான் இருக்கேங்க. ஓகே, இது வந்து 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துன்னா தான் நான் போட முடியும். அதனால் வந்து மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். மேக்ஸிமம் இந்த ட்ரிப் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வீடியோ அப்லோட் பண்ணோன்னே வந்துடும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இங்கே வந்து இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே வந்து சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னோடய படமும் வந்து அதில் அப்லோட் பண்ணுறேன். படமும் பாருங்கள். அடுத்தடுத்து 2 படம் லைனப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நம்மளோட இந்த ஜேர்னி வித் ஜேயோட நீங்களும் பங்கு பெறுங்க. இப்போ நான் பார்க்குற எல்லா இடமும் கண்டிப்பாக நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா காமிக்கிறேன். விஷுவல்ஸாக வந்து நான் எதிர்பார்க்குற அளவுக்கு என்னால் இன்னும் எடுக்க முடியலை. அது நிறையா டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. சின்ன சின்னதாக அதை கரெக்ட் பண்ணிட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அதுக்கு உண்டான எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம். ஏன்னா அந்த இப்போ ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ எப்படி வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும் என்ன ஏதுங்கிறது வந்து இப்போ தான் வந்து அது பழகிட்டுருக்கு. ஏன்னா வந்து நம்ம சினிமா எடுக்கிறது டோட்டல் டிஃப்ரெண்ட்டு, travel video பண்ணுறது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் கொஞ்ச நாளில் இன்னும் நல்ல பெரிய குவாலிட்டியான வீடியோ வரும் அப்படி நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகே, நீங்களும் வாங்க, அப்படி வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஏன் நம்மளை கொத்துற மாதிரியே வருதுங்க, பயமுறுத்துதுங்க. டேய் நீ உன் இடத்துல இருந்துக்கோ, நான் என் இடத்துல இருந்துக்கிறேன், பயமுறுத்துற மாதிரி வரக்கூடாது. பாருங்கள், எல்லாருக்கும் ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே எல்லாமே சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க மக்கள் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், அப்புறம் அவ்வளோ பிரம்மாண்டமாக நிற்கிறாரு, நம்ம நேர வராரு. பயமுறுத்துற மாதிரியே வருதுங்க, கொத்துறதுக்கே வர மாதிரியே வருது. இந்த ஏரியா வந்து இந்த நம்ம அந்த டவருக்கு ஆப்போசிட் தாங்க. ஓகே, நம்ம அந்த டவர் இருக்கு இல்லையா, பார்த்தோம்ல, அந்த டவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் எல்லாமே மேக்ஸிமம் அந்த பார்க்குக்கு வந்துட்டு எல்லாம் இது பண்ணி அப்படியே வந்து இந்த ஆற்றுக்குள்ளே இறங்கிடுறாங்க. நல்லா இருக்குது, தண்ணியுமே ரொம்ப நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா போனால் அவங்கவுங்க வந்து போட்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. போட்டு மாதிரி வச்சுட்டு அப்படியே அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டு போகுது, அப்படி வராங்க. நல்லா இருக்குது ஏரியாவும்
Stopp, halt. Bitte nicht hinten am Boden.
இருக்குது.
Ich habe hinten am Boden nicht mehr.
எப்படி மக்களே பார்த்தீங்களா, மக்கள் எல்லாம் வந்து ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நம்ம இப்போ போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு இடம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. இது உள்ளே போயிட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து ப்ரைவேட் ஏரியான்னு சொல்லி. ஆனால் இங்கேயே வந்து எல்லாமே டென்னிஸ் கோர்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து வாலிபால் கோர்ட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. உள்ள அந்த ஏரியாவில் வந்து எல்லாமே அவங்க ஜாலியாக இப்போ வந்து வீக்கெண்ட்லலாம் வந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட இது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் வந்து இங்கே எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் போல். பட் நம்ம ஓகே இந்த ஏரியா உள்ளே வாங்க வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறோம். இங்கே வந்து அந்த ப்ரைவேட்டோட போட் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதுதாங்க அந்த போட்டெல்லாம் இருக்குல்ல, இது ஒவ்வொரு ஆட்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான போட்டு தனித்தனியாக வந்து இங்கே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கேயாவது உள்ளே போகிறாங்கன்னா அப்படி இந்த போட் எடுத்துகிட்டு போவாங்க. நல்லா இருக்குது, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ எடுத்து முடிச்ச அப்புறம் தான் சொன்னாங்க இது ப்ரைவேட் ஏரியாங்கன்னாங்க. ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த ஏரியா கவர் பண்ணல, சரி அப்படியே வெளியே வந்துட்டேன்னு வச்சுங்களேன்.
அப்படி இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா அழகாக ஒரு பெரிய சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ அதை நோக்கி தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். நான் அது என்னடா ஒரு சைனீஸ் இதாக இருக்குது, என்னவாக இருக்கும், டெம்பிளாக இருக்குமா என்ன ஏதுன்னு பார்த்தா அது ரெஸ்டாரண்ட்டுங்க. ஓகே, அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு அடுத்து நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு பேலஸ் போகிறோங்க. அந்த பேலஸோட பேர் என்ன, பெல்வடார் பேலஸ்ன்னு சொல்லி, அதுதான் ஒரு மிகப்பெரிய பேலஸு. அந்த பேலஸை போய் பார்த்துட்டு இன்னும் அடுத்தடுத்து வந்து ஒரு வில்லேஜ் அட்ராக்ஷனில் ஒரு ஏரியா இருக்கும், நிறைய பெயிண்டிங்லாம் பண்ணி அது வந்து வியன்னா டூரிஸ்ட் அட்ராக்ஷன் போட்டாலே அந்த இடம் வரும். இந்த மாதிரி எல்லா ஏரியாவையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இத்தோடு இந்த வீடியோ முடிச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Journey with J. Take care. Bye.